Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸில் 3 ஏக்கர் 80 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோங்க. பாருங்க, இதுதான் லேண்டு. ஒரு கம்பெனி பக்கத்துலேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா பூலவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேயே இருக்குதுங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. ஒரு ஏக்கரா பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் மரம் இருக்குங்க. தெரியுது பாருங்க, இதான் பேரிச்சம்பழம் மரம்ங்க. சூப்பரான லேண்டுங்க. ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிணறு, இபி சர்வீஸ் இருக்குதுங்க. போர்வெல் இருக்குதுங்க. இதில் வந்து ஒரு லேபர் தங்குற மாதிரி வீடு இருக்குதுங்க. தெரியுது பாருங்க, அந்த வீடு வந்து ஒரு லேபர் தங்குற மாதிரி இருக்குங்க. இந்த லேண்டை சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிங்க, தென்னந்தோப்பு நிறைந்த பகுதிங்க. சூப்பரான லேண்டுங்க. மெயின் ரோடு பேஸுங்க. எல்லா பஸ்ஸும் போகிற மெயின் ரோடுங்க. பஸ் ரூட் மேலேயே இருக்குதுங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டுக்கிறாங்கங்க. சூப்பர் லேண்டுங்க. இது மாட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 52 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் 3 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. செம்மண் பூமிங்க. தென்னை மரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு வர்ற கண்டிஷனில் இருக்குதுங்க. ஃப்ரீ இபி சர்வீஸும் இருக்குதுங்க. சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா வீடு இருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸில் இவ்வளோ வசதியோட இந்த ரேட்டில் பூமி வந்து கிடையவே கிடையாதுங்க. இந்த பக்கத்தில் லேண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கிக்கிறாங்க. நம்ம தான் வாங்கி கொடுத்தோமுங்க. அதை ஒட்டுன மாதிரி லேண்டை தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்புங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இவ்வளோ வசதியோட லேண்டு விற்பனைக்கு வர்றது ரொம்ப சிரமமுங்க. நன்றி, வணக்கம்.